வீடியோவில் உங்களுடைய சேனலுக்கு முக்கியமான நோட்டிஃபிகேஷன், புஷ் நோட்டிஃபிகேஷன்லாம் எப்படி எனபிள் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். யூடியூப்பில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக் வந்திருக்கோ, காப்பிரைட் இஷ்யூவோ, கம்யூனிட்டி இஷ்யூவோ, ப்ளஸ் வந்து நீங்கள் ஏதாவது அச்சீவ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அச்சீவ்மெண்ட்டு, யூடியூப்பில் ஏதாவது அப்டேட் வந்துச்சு, ஏர்னிங் ரிலேட்டடாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்படி ஆன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். யூடியூப் ரிலேட்டடாக எந்த விஷயமா இருந்தாலும், எந்த டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஓகே, வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா? இந்த மாதிரி முக்கியமான நோட்டிஃபிகேஷன் எப்படி எனபிள் பண்ணுறதுனா சேனல் லோகோவை கிளிக் பண்ணுங்கள். சேனல் லோகோவை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா புஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் எது எதுக்கெல்லாம் முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை ஆன் பண்ணிக்கோங்க. இல்லை ஆஃப் பண்ணி வைக்கிறதா இருந்தால் ஆன் பண்ணிக்கலாம். இதில் அப்டேட்ஸ் வந்தாலும் சரி, ஏன் ரிலேட்டடாக யூடியூப் பாலிசி, அச்சீவ்மெண்ட்டு, அனலிட்டிக்ஸ்னு முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது யூடியூபர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.